ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை முப்பத்தி நான்கு வருடங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் பௌதிகவியல், தூய கணிதம், பிரயோக கணிதம் போன்ற பாடங்களை கற்பித்து ஆசிரியர், உப அதிபர், வெல்ஃபேர் ஆபீசர் என பல வழிகளிலும் யாழ்ப்பாண கல்லூரிக்கு கல்வி பணி செய்து இன்று ஓய்வு பெற்றிருக்கிற ஆசிரியர் திரு Nalliah Victor Jayakumar அவர்களை ரூட்ஸ் ஆஃப் ஜாஃப்னா காலேஜ் என்கின்ற இந்த தொகுப்பிற்காக நான் சந்திக்கிறேன். இந்த நேர்காணலில் தன்னை பற்றிய பல தகவல்களை மனம் திறந்து என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சுய அறிமுக குறிப்பு தாருங்கள்.
என்னுடைய அறிமுகம் என்னவென்று சொன்னால், நான் காரைநகரிலே பிறந்து நான் ஆறாம் ஆண்டுக்காக யாழ்ப்பாண கல்லூரியிலே எக்ஸாம் எழுதி நான் இன்டர்வியூக்கு வந்தேன். நான் இன்டர்வியூவில் செலக்டட். காசு கட்ட முடியாதனால நான் இங்கிருந்து இடம் எனக்கு கிடைக்காதபடினால என்னுடைய தந்தையார் ஒரு ஆசிரியர் என்னை கொண்டே ஊரில் விட்டார். ஊர் பாடசாலையிலே நான் கல்வி கற்றேன். அங்கிருந்து பல்கலைக்கழகம் சென்றேன். அங்கே நான் மூன்று வருட காலத்திலே சிறப்பாக செய்து முடித்தேன். பின்னர் என்னை இங்கே ஆதீனத்திலே நடத்தப்பட்ட சிறுவர் இல்லத்துக்கு என்னை உதவி காப்பாளராக நியமித்தார்கள். அங்கிருந்த பொழுது நான் அம்பலவாணரை போய் சந்தித்து கேட்ட பொழுது, நீர் யாழ்ப்பாண கல்லூரியிலே ஆசிரியராக சேர வேண்டும் என்ற அவா எனக்கு இருக்கிறது, நீர் வாரும் என்று சொல்லி என்னை ஊக்கப்படுத்தி என்னை சேர்த்து கொண்டார்கள். அப்பொழுது அதிபராக இருந்தவர் ஜெபனேசன் அடி ஐயா அவர்கள். அதன் பிற்பாடு நான் கனவு அதிபர்கள் ஜெபனேசன், ராஜநாயகம் மாஸ்டர், அதுக்கு பிறகு போல் மாஸ்டர், நோயல் மாஸ்டர், சொலவன் மாஸ்டர் ஆகியோருடன் நான் பணி செய்து நான் ஈட்டிலே இங்கே ஓய்வு பெற்று சென்றேன். ஆனால் நான் இங்கே எல்லா நிகழ்ச்சி பள்ளிக்கூடத்திலே நான் தமிழருவி என்ற ஒரு நூல் வெளியிட்டுக் கொண்டிருந்தவர்கள், நான் உடனே அறிவியல் அருவி என்ற நூலை வெளியிட்டேன். நான் தான் யாழ்ப்பாண கல்லூரியிலே அறிவியல் அருவி வெளியிட்ட முதலாவது ஆசிரியர். அப்படியாக நான் செய்கின்ற பொழுது இந்த பாடசாலையில் நான் செய்யாத வேலை என்னன்னு சொன்னால் ஒர்க் சைட் ஒன்று மட்டும் நான் செய்யலை. டைம் டேபிள் செய்திருக்கிறேன், போர்டிங் பார்த்திருக்கிறேன், விஞ்ஞானத்துறையை பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு விளையாட்டு, கிரிக்கெட் போட்டி, ஃபுட்பால், நெட்பால் என்றால் victormaster இல்லாமல் அங்கே மேட்ச் நடக்காது. நான் அங்கு ஆதரவாளராக நான் அங்கே சைக்கிளில் சென்று இன்று ஆதரவு கொடுப்பேன். எல்லாம் நான் பாடசாலை நிறைவாக செய்தேன். இந்த பாடசாலை நான் செய்த நிறைவின் காரணமாக எனது ரெண்டு, எனக்கு ஆண் பிள்ளை ஒன்று, பெண் பிள்ளை ஒன்று. ஆண் பிள்ளை விஞ்ஞானத்துறையிலே மேத்ஸ் பிரிவிலே மூன்றை சித்தி பெற்று மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு ஈடுபட்டு அங்கே க கணினி விஞ்ஞானத்துறையிலே ஃபர்ஸ்ட் கிளாஸ் அடித்து இன்று அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய மகள் இலங்கை பல்கலைக்கழகம் விவசாய பீடத்திலே அவ கற்றுக்கொண்டிருக்கிறார். இது இறுதி வருடம்.
உங்களுடைய அறிமுக தகவல்களுக்கு நன்றி. நீங்கள் வகுப்பறையில் ஒரு கடுமையான ஆசிரியரா அல்லது மென்மையான ஆசிரியரா?
நான் இங்கே கற்பிக்கின்ற பொழுது நான் கடினமான ஒரு ஆசிரியர். வகுப்பறையில் நான் மிகவும் கடினமான ஆள்.
கடினமான ஆசிரியர் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியென்றால் உங்களது மனதை வென்ற மாணவர்கள் யாரும் கல்லூரியில் இருக்கவில்லையா?
அன்பான மாணவர்கள் என்று சொன்னால், நான் இங்கே கற்பிக்க வந்த பொழுது எனக்கு பின்புலம் இல்லை. நான் இங்கே சாதாரண வகுப்புகளில் சிக்ஸ் பியும் சியும் மேத்ஸ், செவன் பியும் சியும் மேத்ஸ், ரைட், அப்படியே என்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அப்பொழுது இங்கே சில பிள்ளைகள் என்னுடைய கெட்டித்தனங்களை அறிந்திருக்கிறார். வெளியில் டியூஷன் செய்த நான் அப்போ ஊரில் காரணம் செய்ய என்னுடைய அவைக்கு தெரியும். அப்போ இங்கே பள்ளிக்கூடத்தில் படிப்பிக்கிற ஃபிசிக்ஸ் கிளாஸுக்கு நான் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு அவைக்கு இலவச வகுப்பு எடுப்பேன். ஒரு கிழமையினுள் ninety three batch doctor Veerasuthan, doctor Brinda Ambalavanar, engineer Divakaran, இப்படியாக ஏஜிஎஸ் ஸ்ரீ சிவஸ்ரீ, இப்படியான மாணவர்கள் போய் அதிபர் ஜெபனேசனை கேட்டிருக்கிறார்கள், எங்களுக்கு விக்டர் மாஸ்டரை பௌதிகவியலுக்கு விடச் சொல்லி. அன்றிலிருந்து அந்த பிள்ளைகள் செய்த நைன்டி த்ரீ பேட்ச் என்னுடைய பள்ளிக்கூடத்தில் மறக்க முடியாத பேட்ச் இந்த காலத்தில். அதில் பத்து பேர் தன்னும் வெளியில் இருக்க மாட்டார்கள், எல்லாரும் பல்கலைக்கழகம் சென்றார்கள். சாதனை புரிந்தோம்.
மிகவும் ஒரு சிறப்பான தகவல் இது. எந்த ஒரு விருப்பு வெறுப்புகளுமின்றி எல்லா மாணவர்களையும் முன்னேற்றி விடுவதென்பது ஒரு ஆசிரியரின் தலையாய கடமை என்று நான் கருதுகிறேன். தங்கள் வகுப்புக்கு தேவையான ஆசிரியரை தாங்களே கேட்டு பெறுவதென்பது உங்களது கற்பிக்கும் திறன் மேலோங்கி இருந்தது என்பதை எனக்கு காட்டுகிறது.
ஆமாம்,
சில ஆசிரியர்கள் தங்களுடைய அறிவை நன்றாக பெருக்கி வைத்திருப்பார்கள். ஆனால் கற்பிக்கின்ற திறன் என்பது சற்று வித்தியாசமானது. மாணவர்களோடு அவர்களுடைய போக்கிலே போய் விளங்கும்படியாக புரியும்படியாக பாடங்களை கற்பிப்பது என்பதுதான் மிகவும் கற்பிக்கின்ற ஒரு திறன். அந்த திறன் உங்களுக்கு இயல்பாகவே வாய்த்திருக்கிறதாகவே நான் கருதுகிறேன். வட்டுக்கோட்டையில் நான் பல ஆசிரியர்களை சந்தித்தபோது விக்டர் மாஸ்டரை சந்தித்தீர்களா, அவரை நேர்காணல் செய்தீர்களா என்று என்னை பலர் கேட்டார்கள். அனைத்து ஆசிரியர்கள் மட்டத்திலும் நீங்கள் ஒரு புகழ் பெற்றவராக இருப்பதற்கு காரணம்?
நான் என்னென்றால் பிள்ளைகளை நான் அவர்களை க எல்லாரையும் சமனாகத்தான் நான் மதிப்பேன். நான் யாழ்ப்பாண கல்லூரிக்கு வருகின்ற போது தற்பராந்த மாஸ்டர் எனக்கு சொன்ன வசனம், டேய் நாற்பது பிள்ளையும் சமனாக பார்த்து கொள்ளும், அவருடையது இவருடையது என்று நீர் பிரித்து பார்க்காதே, அதன் கடைசி நாள் வரையும் நான் அதை பார்த்தேன். மற்றது நான் எனக்கு வகுப்புகள் முடிய பிள்ளைகள் வந்து எனக்கு டவுட்ஸ் கேட்பினா நான் உடனே அவை கிளியர் பண்ணுவேன். என்னோட காலத்தில் நான் எண்ணி பார்த்துக்கொண்டு வந்தேன்னா ஒரு முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட பொறியாளர்களை என்னுடைய கையால் உருவாக்கி இருக்கிறேன். ஒரு இருபத்தெட்டு தொடக்கம் இருபத்தொன்பது நீ முப்பது மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறேன். நான் எங்கே சென்றாலும் வெளிவிவகார அமைச்சர்னா என்னை பள்ளியில் சொல்வார்கள். ஏன்னா நான் வெளியில் போனால் என்னோடய மனைவி ஒரு உதவி கல்வி பணிப்பாளராக இருந்து பிரிந்த வலிகாம வலயத்தில், அப்போ அவன்ற செல்வாக்கும் எனக்கு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தபடினால நான் வெளி பள்ளிக்கூடத்தின் வெளிவார அமைச்சராக இருந்து என்ற காலத்தை முடித்து கொண்டேன்.
உங்களை பார்க்கின்ற போது எந்த ஒரு விடயத்தையும் உடனடியாக எதிர்வினையாற்றக்கூடியவராகவும் மனதில் தோன்றியதை முகத்திற்கு நேரே சொல்லக்கூடியவராகவும் தென்படுகிறீர்கள். இத்தகைய தன்மை உங்களுக்கு சாதகமானதா அல்லது பாதகமானதா?
பாதகமாக இருந்திருக்கிறது. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை.
காரணம்?
காரணம் என்னன்னு சொன்னால் எனக்கு என்னுடைய கடமை. என்னடா என்னுடைய அப்பா அடிக்கடி சொல்லுவார், அவரும் ஒரு டீச்சராக இருந்து பிரின்சிபலாக வந்தவர், அடிக்கடி சொல்லுவார், நீ செய்கிறதை நீ உன்னுடைய மனச்சாட்சியின்படி செய், ஊர் என்னவும் சொல்லட்டும். நான் பிள்ளைகள்கிட்ட விட்டு எதுவும் கொண்டாட்டம் வேண்டாம், நான் ஊரில் எல்லா வீட்டையும் நிற்பேன், அவர் இவர் ரெண்டு பார்க்க மாட்டேன். எல்லா வீட்லேயும் மரணச்சடங்கு, திருமணங்கள், வீடு வீடு குடி எல்லா வீட்டையும் victormaster இல்லாத காரியம் நடக்காது. நான் கொழும்பில் மகனை ஒரு வீடு வாங்கி தர சொல்லி கேட்ட பொழுது மகன் சொன்ன மறுமொழி, அப்பா உங்களுக்கு இங்கே நல்ல பொழுதுபோக்கு இருக்குது, கொழும்பில் வந்து நாலு சுவருக்கு இருந்து மனநோயாளியாக நீர் மறிக்கக்கூடாது, அதான் அப்படி நான் இருக்கிறேன்.
இன்னும் பாதகமானது என்றால் எதை சொல்வீர்கள்?
பாதகம் என்று சொன்னால் நாங்கள் கதைக்கிறதெல்லாம் சிலர் இவர் இப்படித்தான் சொல்லுவார், நான் சரியாக சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காலம் போக விலகிக் கொள்கிறது. காலம் போக சூரிய நமஸ்காரம் மாதிரி சிலருக்கு இப்பொழுது தெரியப்பட என்னோட கதைக்கணும். நான் அப்போ சொல்கிற பொழுது அது விக்டர், அது விக்டர் இப்படி தான் கதைப்பார் என்று என்ற கதையை அவ்வளவு எடுக்கிறையில் நான் நல்ல நீதியாக டைம் டேபிள் செய்தாலும் நான் ஒரு டீச்சருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன். தூரத்திலிருந்து வரவர்களிடம் முதலாம் பாடம் அவருக்கு பாடம் போடவே மாட்டேன். என்ன வேண்ட தூரங்கள் துன்பங்கள் இருக்கும். அப்படியாக எனக்கு விளையாட்டுத்துறைக்கு வந்தால் நான் ஏப்ராஹிம் கவுசுக்கு எனக்கு பொறுப்பாக தந்தார்கள். அது கடைசி கவுஸ், ஒரு தினம் வரான் அந்த கவுசுக்குள்ள. நான் அப்பொழுது சில யுத்திகளை கையாண்டேன். அனுபவம் தானே யுத்தி. அப்போ மீட்டிங் வைக்க எங்கட ஃபிசிக்ஸ் லேப்பில் எங்களுக்கு மீட்டிங், அங்கே ஒரு தினம் வராங்க, புதுசாக வர ஸ்போர்ட்ஸ்மேன் அங்கே வராங்க. இதுக்கு ஹேஸ்டிங் ஹவுஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக்கில் அதுக்கு ஓடி போடிடுவாங்க. நான் சொன்ன அல்பபெட்டிக் ஆர்டரின் படி போடும், அப்போ எனக்கு இங்கே வரும். அதிலே ஆக்களை செய்து நான் ஃபஸ்ட் அடித்தேன். டூர் டூர் ஓடிக்கொண்டு போவேன், ஒரு சில டூர். இந்த பிள்ளைகள் வந்து என்ன காலில் விழுவார்கள், பார்லிமெண்ட்டை காட்டினீர்கள் சார், எல்லாம் நாங்கள் வாழ்க்கையில் மறக்க மாட்டோம் சார். எனக்கு கொஞ்சம் சர்ச்சின் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தபடினால தங்குற வசதிகள் எல்லாம் எனக்கு இயலும். எனக்கு அதில் ஒரு விருப்பம்.
மாணவர்களால் நேசிக்கப்படுகிற ஒரு ஆசிரியராகவே நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் பணி ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள்.
எந்த ஒரு பின் விளைவுகளை பற்றியும் யோசிக்காது மனதில் பட்டதை முகத்திற்கு நேரே சொல்கின்ற ஒரு தன்மை என்பது வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த ஒரு பண்பாகவே நான் கருதுகிறேன். தனிப்பட்ட ரீதியில் சில பல கஷ்டங்களை நீங்கள் எதிர்நோக்கி இருக்கலாம். ஆனால் தகுதியற்ற ஒருவரை நீங்கள் ஒருபோதும் முன்னிலைப்படுத்தி இருக்க மாட்டீர்கள். அதை போல தகுதி படைத்த ஒருவரை நீங்கள் கீழே தள்ளியிருக்கவும் மாட்டீர்கள். சமரசமற்ற வாழ்க்கை என்பது சிறப்பானதுதான். ஒரு கொடிய போர் சூழல் நிறைந்த காலத்தில் நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரியில் கல்வி பணியாற்றினீர்கள். அந்த துன்பம் நிறைந்த போர் சூழல் காலத்திலும் உங்களது மனதில் இன்றும் நிழலாடுகிற மறக்க முடியாத எண்ணங்கள் ஏதும் இருந்தால் அதை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
அந்த காலத்தில் இங்கே எக்ஸாம் வைக்கிறதுன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பேப்பரெல்லாம் செய்கிறது கஷ்டம். அப்போ நாங்கள் யாழ் வலயத்தோடு தொடர்பு கொண்டு ஒவ்வொரு நாளும் நான் காலையிலே சென்று பேப்பர்கள் எடுத்துக்கொண்டு வருவேன் சைக்கிளில். அப்போ இங்கே எனக்கு முடிச்சு கூட தெரியாது, இங்கேயும் வாகனங்கள் இல்லை. நான் சைக்கிளில் போய் கட்டி கொண்டு கொக்கையில் இந்து கல்லூரியில் பேப்பர் தருவார்கள். கொண்டு வந்து கட்டி மதியம் போய் எடுக்கணும் மதிய பேப்பர். சைக்கிளோட தான் எனக்கு வேலை. நான் இங்கே எக்ஸாம் டியூட்டி செய்கிறேன் இல்லை, சைக்கிள் ஓடி பேப்பர் கொண்டு வந்து சோதனை வச்சு அப்போ இருந்த வைஸ் பிரின்சிபல் பெரிய உதவிகள் செய்து வந்தேன்.
யுத்த காலத்திலும் நீங்கள் ஆற்றிய சேவை என்பது போற்றத்தக்கது. யுத்தம் நிறைவடைந்து ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்து விட்ட நிலையிலும் இன்றைக்கு இருக்கிற யாழ்ப்பாண கல்லூரி அன்றைய யாழ்ப்பாண கல்லூரியோடு எவ்வாறு வேறுபடுகிறது?
அப்பொழுது இருந்த ஆசிரியர்கள் எல்லாம் பெரும் புலமை உள்ளவர்கள். உதாரணமாக நான் வகுப்பில் எடுத்துகிட்டு பிறகு எஸ்பி பா பாலச்சந்திரன் மாஸ்டர், அவர் அவர் எங்களுக்கு மேத்ஸுக்கு பொறுப்பாக இருந்தவர். அப்போ மேத்ஸுக்கு பொறுப்பாக இருந்தால் அவர் என்னை வந்தோன்னு கேட்பார், தம்பி எந்த பாடம் இன்றைக்கு என்ன செக்ஷன் செய்தனே, நான் இதன்னு சொல்லுவேன். உடனே ஒரு கேள்வி தந்தால் அதை செய்ய சொல்லி என்னை கேட்டு செய்விக்கிறவர். ஆனால் இன்று அப்படி ஒரு நான் ஒரு ஜூனியர் டீச்சரை கேட்டால் அவர்கள் கட்சிப்பட்டு எனக்கு எதிராக இயங்குவார்கள். அப்போ அப்படியான ஆசிரியர்கள் எங்களை தட்டி கொடுத்தவர்கள். அந்த கேள்வி நான் அந்த செக்ஷன் படிப்பிக்க கடைசி வரையும் அந்த கேள்வி வகுப்பில் கொடுத்து செய்விக்கிறேன். நான் அவர் சொன்ன சின்ன விஷயம். அப்படி டீச்சர்ஸ் எங்களை ஊக்குவித்தவர்கள், ஆளுமை உள்ளவர்கள். நான் அன்றைக்கு ஒரு இடத்துக்கு ஒரு ரிட்டையர் பண்ண டீச்சர் குமாரவேல் மாஸ்டர் கிட்ட நான் போகிற பொழுது, ஆனால் குமாரவேல் அவர் கேட்டால், ஏய் தம்பி இப்போ பேர் சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வெளியில் வாத்தி மேலே தெரிஞ்சாக்கள் இருக்கணுமா? எனக்கு வந்து சரியான துக்கமாக போச்சு, சரியான துக்கமாக போச்சு. அப்படியான நிலை வர வேணுமென்றது என்னோட ஆசை. அவர்கள் ஒருத்தன் தாங்கள் தங்களோட முயற்சியினால் முன்னுக்கு வர வேணும்.
இந்த சமுதாயம் ஒரு மிகப்பெரிய பாரிய யுத்தத்தை கடந்து வந்திருக்கிறது. கலாச்சார சீரழிவுகள், கலாச்சார பின்னடைவுகள், இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த யாழ்ப்பாண கல்லூரி மறுபடியும் எழும்பி நின்று பிரகாசிக்கும் என்று நான் உள்ளபடியே விசுவாசிக்கிறேன்.
அண்மையில் யாழ்ப்பாணக் கல்லூரி தன்னுடைய இருநூறாவது ஆண்டு நிறைவை கொண்டாடியது. இந்த இருநூறாவது ஆண்டை கடந்து வந்திருக்கிற யாழ்ப்பாண கல்லூரிக்கு நீங்கள் தருகிற வாழ்த்து செய்தி என்னவாக இருக்கும்?
நூற்றி எழுபத்தைந்தாவது எங்களுடைய காலத்தில் நடைபெற்றது. அப்பொழுது நாங்கள் மூன்று நாள் கொண்டாட்டம் இங்கே வைத்தோம், சிறப்பாக வைத்தோம். எங்களுக்கு இந்த பெருவாரி சனம், இங்கே டெக்னோ காலேஜ் கலைஞ்சு நிற்கும் பஸ், இந்தியாவில் பாய்ஸ் ஹாஸ்டல் பங்கோல் கலந்து நிற்கும், இந்தியாவில் அங்கால மாவடிச்சந்த் சங்கரச்சந்திரையும் பஸ் நிற்கும். அப்படியாக செய்த நாங்கள் இந்த இருநூறு ஆண்டு விழா கொண்டாடுற பொழுது அந்த ரிட்டையர் பண்ண டீச்சர்ஸை அவ்வளவு கவனித்ததாக எனக்கு தெரியவில்லை. ரிட்டையர் பண்ண டீச்சர்ஸை அவ்வளவு கவனித்ததாக எனக்கு படவில்லை. எங்களை ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு எல்லோரும் பாருங்கன்னு சொல்லி அழைத்ததோ ஒன்றுமில்லை. சும்மா நாங்கள் ஒரு அந்நியராக வந்து நின்று பார்த்து சென்றோம். கனவே வரவும் இல்லை. அவை இந்த வைத்தாக்களுடைய தவறாக அவைன்ற யோசனைகள் அவைன்ற சிஸ்டம் வேறையாக இருக்கலாம், எங்களை செய்ய இல்லை. ஆனால் உடுவில் பள்ளிக்கூடத்தில் மனைவி படிப்பிச்சது படிச்சு போயிச்சாவ அன்னைக்கு கூப்பிட்டு இருநூறு ஆண்டு விழாவுக்கு படிப்பிச்ச அத்தனை டீச்சர்ஸையும் கௌரவிச்சுவேன். அது இங்கே எங்களுக்கு செய்யப்படவில்லை. ஆனால் கொழும்பு ஓபிஎஸ் செய்தது, ஜப்னா காலேஜ் இந்த பேரண்ட் போடி செய்தது. வெளியாலிருந்து வந்தாக்கள் எங்களை ஒரு ஒரு விதமான மட்டும் எங்களை ஒரு க பொருட்டாக எண்ணவில்லை. நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ பாடுகளை பட்டு நாங்கள் வேதனைகள் துன்பங்கள் அப்படியாக நாங்கள் செய்த நாங்கள் அதை செய்யலை. அது எங்களுக்கு கவலை. இப்போ இது நான் சொல்ல சிலர் கொமெண்ட் போடுவினோம், அதை பற்றி நான் கவலை. என்ன கொமெண்ட் போடலையும் நீ போட்டுட்டு போ, நாங்கள் என்ன கவலைப்பட இல்லை. அது எனக்கு செய்யாத தாக்கம்.
உங்களுடைய மனதின் தாக்கத்திற்கு காலம் மருந்திட்டு செல்லும் என்று நான் கருதுகிறேன். எவ்வாறாக இருந்தாலும் இந்த கல்லூரி உங்களுடைய கல்லூரி. உங்களுடைய கல்லூரிக்கு நீங்கள் தருகிற வாழ்த்து செய்தி என்ன?
வாழ்த்து என்று சொன்னால் இந்த கல்லூரி நீண்டும் நீண்ட காலங்கள் இது நட நல்ல உச்ச நிலையை அடைய வேண்டும். நாங்கள் மரித்து விடுவோம். என்னுடைய பிள்ளைகள் வட்டுக்கோட்டையில் இருப்பதை விரும்புகிறார்கள். எந்த பிள்ளை என்ற பிள்ளைகளும் இங்கே இருப்பார்கள். அவர்கள் இதை உயர்வை காண்பார்கள். இது தனிநபர் அல்ல, இது தனிநபருடைய ஆதிக்கம் அல்ல, இது ஒரு ஒட்டுமொத்த ஒரு குழுவினுடைய இயக்கம். இந்த குழுவில் நாங்கள் ஒருவர் தவறு விட்டாலும், கதிராமர் அடிக்கடி சொல்லுவார், யாழ்ப்பாண கல்லூரிகள் டீச்சர் அருவி தண்ணியை குடித்தவர்களாக பிள்ளைகளுக்கு அருவி தண்ணியை வழங்க வேண்டும், குளத்து தண்ணியை கொடுக்கக்கூடாது என்றதை கதிராமர் அடிக்கடி சொல்லுவார். அதை கேட்டிருக்கிறேன். மற்றது ரெண்டாவது, இந்த யாழ்ப்பாண கல்லூரியில் ஒரு டீச்சராக ஒருவர் இணைந்து கொண்டால் அவர் வந்து சடன் டெத்தில் போனார் போகிறார் இல்லாட்டி ரிட்டையர் பண்ணுற பொழுதுதான் அவர்கள் கல்லூரியால் கௌரவிக்கப்பட வேண்டியது என்னுடைய சொந்த கருத்து.
உங்களுடைய சொந்த கருத்துக்கும் திரு கதிர்காமர் அவர்கள் சொன்னதாக நீங்கள் சொன்ன அந்த கருத்துக்கும் நான் நன்றி கூறுகிறேன்.
வெறுமனே இருக்கைகளை நிரப்பிச் செல்கிற ஒரு பணியல்ல ஆசிரிய பணி, எதிர்கால சந்ததியை உருவாக்குகின்ற ஒரு பணி. நல்ல ஆசிரியர்களை ஒருபோதும் மாணவர்கள் மறப்பதே கிடையாது. வகுப்பறையில் கடினமான ஆசிரியராக நீங்கள் இருந்தாலும் மாணவர்கள் மத்தியில் நேசிக்கப்படுகிற ஒரு ஆசிரியராகவே நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். சிறப்பான உங்கள் கல்விப் பணிக்கு நன்றி. இன்னும் ஏதாவது உங்களை பற்றிய தகவல்கள் விடுபட்டிருக்கிறதா?
நான் திறந்த பல்கலைக்கழகத்திலே மாஸ்டர் டீச்சர், முதன்மை ஆசிரியராக இன்றைக்கு முப்ப இருபது வருடங்களுக்கு மேலே பணியாற்றி வருகிறேன். என்னென்னு சொன்னால், டிப்ளமா செய்கின்ற டீச்சர்ஸ், கல்வி கல்வி டிப்ளமா செய்கின்ற டீச்சர்ஸை நான் சென்று அவர்களுடைய டீச்சிங் ப்ராக்டிஸை நான் பின்னுக்கு இருந்து பார்த்து மார்க்ஸ் போடுற ஒரு ஆசிரியராக கடமையாற்றி இருக்கிறேன். மற்றது ரெண்டாவது, ஏ லெவல் மார்க்கிங்குக்கு இங்கேருந்து போகிறேன்டா ரொம்ப கஷ்டம். நான் அதுக்கும் பணி இங்கேருந்து ஏரோப்ளேனில் கொண்டு போய் மார்க்கிங்குக்கு கொழும்பு கொண்டு போயிருக்க நாலு பேர் ஐந்து பேர் போனால் நானும் ஒருவராக யாழ்ப்பாண கல்லூரியில் சென்றது எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம். அப்படியாக நான் அங்கே போனாலும் ஜப்னா காலேஜ் என்றோன்னு எங்களுக்கு தனி மதிப்பு. ஜப்னா காலேஜ் டீச்சர் என்றால், I am from Jaffna college என்று சொன்னேன் என்றால் அங்கே எங்களுக்கு எல்லா உதவியும் இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு பெரிய உதவிகளாக இருக்கும். கூடின பேப்பர்களை தருவார்கள் நம்பி திருத்தண்டு. அவை யாழ்ப்பாண கல்லூரியின் நன்மைகளை நான் உளப்பூர்வமாகவும் மன ரீதியாகவும் நான் உணர்ந்து கொண்டேன். எனக்கு ஒரு அது திருப்தி.
யாழ்ப்பாண கல்லூரியில் படிப்பதற்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காமல் போனாலும் யாழ்ப்பாண கல்லூரியில் ஒரு ஆசிரியராக பணி செய்வதற்கு இறைவன் உங்களுக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். அந்த வாய்ப்பையும் நீங்கள் திறம்பட செய்து முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கல்விப்பணி செய்து ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். யாழ்ப்பாண கல்லூரியில் கல்வி பணியாற்றுகிற நேரத்தில், நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்கிற நேரத்தில் உங்களை மதிப்பீடு செய்கிற அந்த தன்மையை வைத்து யாழ்ப்பாண கல்லூரியின் பெருமையை நான் உணர்ந்தேன் என்று இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள். உங்களது எண்ணங்களுக்கு நன்றி. மனம் திறந்த உங்களது இந்த நேர்காணலுக்கும் நன்றி. அத்தோடு இந்த ஓய்வு காலத்தில் இன்புற்றிருக்க வாழ்த்தி இந்த நேர்காணலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.